வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சுக்கு இன்றைக்கி கருவாடு தொக்கு செய்ய போகிறேன். அந்த கருவாடு தொக்கு எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நாள் ஆச்சு கருவாடு செஞ்சு, இன்றைக்கி தான் கருவாடு செய்ய போகிறேன். வானொலியை காய வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது போட்டுக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு இந்த வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன் மிளகா கூட போட்டு அரைக்கிறதுக்கு. இது நல்லா வதங்கட்டும். நான் வந்து மிளகா ஏற்கனவே நுணுக்கி வச்சுட்டேன். இதில் ஒரு 10 காஞ்ச மிளகா, ஒரு கட்டி வெள்ளைப்பூண்டு இதில் உரித்து வச்சுருக்கேன். ரெண்டே பொருள் தான். இது வந்து அரைக்கிறதுக்கு மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு கைப்பிடி கொஞ்சம், ஒரு அரை பெரிய வெங்காயம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை பெரிய வெங்காயம். பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இது நல்லா வதங்கட்டும், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு அதிகமான மசாலாலாம் போடக்கூடாது. உங்கள் பாட்டி வர மிளகா, பூண்டு, வெங்காயம், தக்காளி, இது மட்டும்தான், உப்பு. வேறு எந்த மசாலாவும் இதில் கலக்கக்கூடாது. கலந்திங்கன்னா நல்லா இருக்காது டேஸ்ட், அந்த கருவாடு தொக்கோட டேஸ்ட் வராது. நல்லா வதங்கணும், வதங்கட்டும். பாருங்கள், ஒரு 5 பூண்டு பல் நசுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த கருவாடு தொக்குக்கு வந்து பூண்டோட மணம் தான் அதிகமாக இருக்கும். மிளகா பொடியெல்லாம் போடாதீங்க. காஞ்ச மிளகா வந்து அரைச்சிட்டு தான் போடணும். எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். நாங்கள் இது ரொம்ப இஷ்டமாக சாப்பிட்றேன்னு எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க இந்த மாதிரி கருவாடு தொக்கு. கருவாடு தொக்கும் சுட்ட கருவாடுனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பழைய சோறு இருக்கும், தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க இல்லையா, பழைய சோறு சாப்பிடுவோம். அது கருவாடு சுட்டு கொடுப்பாங்க எங்கள் அம்மா. இப்போ இந்த தொக்கு அடிக்கடி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். புளி ரசம் வச்சா அந்த தொக்கு செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். புளி ரசம் வச்சுட்டு கருவாடு சுட்டு கொடுப்பாங்க, அந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் புளி ரசம் வச்சுட்டு தேங்காய் பொட்டுக்கடலை போட்டு துவையல் அரைச்சி கொடுப்பாங்க, அது இன்னமும் நல்லாயிருக்கும். அது பார்த்திங்கன்னா பிரியாணி, இந்த பர்கரு, பீஸாலாம் எங்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு இந்த துவையல் அரைச்சிட்டு தேங்காய் துவையலும் தேங்காயும் உடச்சக்கல்லையும் போட்டு துவையல் அரைச்சிட்டு புளி ரசம் செய்வாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது ஏழைகள் பிரியாணின்னு சொல்லுவாங்க. அப்போ அவ்வளோ நல்லா வயிற்றுக்கு சாப்பிடுவோம், நல்லா சாப்பிடுவோம். இப்போல்லாம் கொஞ்சோண்டு சோறு ஒரு டம்ளர் அரிசி போட்டால் அது மறுநாள் வரைக்கும் கிடக்குது. அப்போல்லாம் எங்கள் அம்மா 2 படி அரிசி போட்டாங்கன்னா எல்லாம் ஸ்கூல் விட்டுட்டு வந்து சாப்பாடு தான் சாப்பிடுவோம். ஸ்கூலில் இருந்து வந்தோம்னா சாப்பாடு தான். நல்லா வதங்கிருச்சு. இப்போ 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடுறது மட்டும் கருவாடு தொக்கு செய்யும்போது கவனம் வச்சுக்கோங்க. மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். நான் வந்து இந்த வரமிளகா, தக்காளி, வெங்காயம்லாம் வச்சுருக்கேன் இல்லையா, அது வதங்குறதுக்குள்ளே பாட்டி அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்படி தான் குருணை குருணையாக அப்படி தான் அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி தக்காளி பழம், ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டிருக்கிறேன். பூண்டு ஒரு கட்டி போட்டிருக்கிறேன். ஒரு 12-10 வரமிளகா போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. வேறு எந்த பொருளும் போடக்கூடாது. போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது, டேஸ்ட்டு மாறக்கூடாது. அதனால் பூண்டு, வெங்காயம், தக்காளி, வரமிளகா இதுதான் இதுக்குடைய ருசி கொடுக்கக்கூடிய பொருள். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றுறது தயங்காதீங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா தான் இந்த பொருள் நல்லாயிருக்கும். நீங்கள் மறுநாள் மறுநாள் வச்சு சாப்பிட்றதுக்கும் கெடாமல் இருக்கும். மறுநாள் மறுநாள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் வந்து டேஸ்ட்டு கூடும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தக்காளி வெந்துருச்சு பாருங்கள். உப்பு போடவும் தக்காளி நல்லா வெந்துருச்சு. இது கூட இந்த பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் இந்த மசாலா வேகும்போது அதோடைய பச்சை வாடையெல்லாம் போகும். மிளகா பச்சையாக தானே போட்டிருக்கோம், எல்லாமே பச்சை தான். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டிருக்கோம், கருவாட்டிலையும் உப்பு இருக்கும். நான் கருவாடு போடலை. இது நல்லா ஒரு கொதி வரட்டும், அப்புறம் கருவாடு போடலாம். மூடி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா பர்லா கருவாடு. இது அன்னைக்கு வந்து நான் வெளியே போயிட்டு அந்த வழியில் வரும்போது, நம்ம பீச்சு பக்கம் வரும்போது புதுசாக மீன் கடை கட்டியிருக்கிறாங்க நம்ம பீச்சில். அங்கே வாங்கிட்டு வந்தேன். அங்கே தான் அந்த கருவாடு வாங்கிட்டு வந்தேன். பர்லா கருவாடு நல்லா சுடுதண்ணி போட்டு நல்லா சுடுதண்ணியில் நல்லா கழுவிடுங்க. நான் சுடுதண்ணியில் கழுவி வச்சுருக்கிறேன். இது வந்து 200 கிராம் கருவாடு. திறந்து பார்ப்போம். இந்த அளவுக்கு 2 கொதி வந்த உடனே என்ன பண்ணுங்க, கருவாடை போட்டுருங்க. கருவாடுடைய கருவாடும் வெந்து வரும். இந்த மசாலாவும் அதில் சேர்ந்து வெந்து வரும், ஒன்றா வெந்து வரும். உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். கருவாட்டில் உப்பு இருக்கும் இல்லையா? இப்போ முதல்ல தக்காளி போட்டு உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து கருவாட்டில் உப்பு இருக்கும், பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். மூடி வச்சுட்டு ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சிடலாம். என்ன ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுட்டேன், அது அப்படியே வெந்து எண்ணெய் திரண்டு மேலே வரும். அப்புறம் காமிக்கிறேன் பாட்டி எப்படி வந்திருக்குன்ட்டு. திறந்து பார்ப்போம். இந்த சமயம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தலையும் இதில் போட்டுக்கலாம் கட் பண்ணி. இதுக்கெல்லாம் லாஸ்ட்டில் போடக்கூடாது, முதல்ல போட்டு எல்லாமே அது கருவாடோடு வெந்துடணும். அப்போ தான் நம்ம 2-3 நாளைக்கு இது வச்சுருக்க முடியும். பச்சை லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா அது பச்சையாக இருக்கும் இல்லையா, அதனால் அதுவும் வெந்துடணும். இன்றைக்கே காலியாகிடும் அப்படின்னா போட்டு பச்சையாக லாஸ்ட்டில் போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஸ்டவ் வந்து ஸ்லோவிலே இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். இந்த கருவாடு வேகணும். பாருங்கள், 10 நிமிஷமாக பாட்டி ஸ்லோவாக வச்சுட்டேன். ஸ்டவ் பாருங்கள் எப்படி வச்சுருக்கிறேன்ட்டு. இந்த அளவுக்கு தான் ஸ்டவ் வச்சுருக்கிறேன். நீங்கள் எப்போவுமே குழம்புலாம் நல்லா கொதிச்சுட்டு அப்புறம் கொதிச்சுட்டு நல்லா குழம்பு நல்லா கொதித்து நம்ம கடைசியில் இறக்க போகிற கொதிச்சிருச்சு, நல்லா இதாகிடுச்சு, மசாலாலாம் சேர்ந்துருச்சுன்னு இறக்கி வச்சிடக்கூடாது. நல்லா கொதிச்ச அப்புறம் என்ன பண்ணுங்க, ஸ்டவ்வை ரொம்ப ஸ்லோவாக வச்சு மூடி வச்சுட்டு நீங்கள் எல்லா வேலையும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு அப்போ தான் மசாலாலாம் நல்லா சேர்ந்து கூடி நல்லா வெந்து அந்த மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போய் என்ன பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இப்படி ஸ்லோவாக தான் நீங்கள் ஸ்டவ்வை வைக்கணும். லாஸ்ட்டில் முதல்ல எல்லாம் கொதிக்கும் போதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட்டாக வைங்க. கடைசியில் இந்த நம்ம ஊற்றுற எண்ணெய் வந்து எப்படி நம்ம அலுவாலாம் கிளறினோம்னா கிளறிக்கிட்டே இருக்கும். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கிளறுறோம். கடைசியில் அந்த எண்ணெய் கக்குன அப்புறம் தான் நம்ம விடுறோம். அப்போ தான் அந்த பதம் நல்லாயிருக்கும். சரியா பாட்டி எப்படி சொல்கிறேன் பாருங்கள். அது கரெக்டாக தப்போ நீங்கள் அது அல்வா எப்படி கிண்டுறோமோ, அல்வா கிண்டும்போது அந்த எண்ணெய் எப்படி மேலே வர்ற வரைக்கும் நம்ம கிளறோமோ, அந்த எண்ணெய் ஊற்றுற நெய்யெல்லாம் அது கக்குற அளவுக்கு நம்ம அல்வா கிளறோம்ல, அதே மாதிரி தான் குழம்பு செய்கிறது. நம்ம எவ்வளோ செலவு பண்ணி அந்த குழம்பு செய்கிறோம். அன்றைக்கி சாப்பாடு செஞ்சுட்டு அந்த சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடணும் இல்லையா? சாப்பிட்றவங்க சொல்லணும், ஆஹா அருமையாக இருக்குன்னு சொல்லணும் இல்லையா? அது இப்படி செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு கருவாடு தொக்கு. நல்லா எண்ணெய் நான் பாட்டி ஊற்றுறேன், எண்ணெய் எல்லாம் மேலே வந்துருச்சு. அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு, இது ரொம்ப ஈஸியானது தான் நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி கருவாடு, சொரா கருவாடு, நம்ம திருக்க கருவாடு, இந்த காரப்பொடி கருவாடு இருக்கு பாருங்கள், கொஞ்சம் பெருசு பெருசாலாம் இப்போ வருது. அதெல்லாம் இந்த மாதிரி காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டு, வெங்காயம் அதிகமாக, வெள்ளைப்பூண்டு அதிகமாக போட்டு, காரம் கொஞ்சம் கம்மியாக போடுங்க. வெள்ளைப்பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா உரிச்சிட்டு நல்லா இடிங்க. இடிச்சிட்டு அது நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அப்புறம் வெங்காயத்தை போடுங்க. வெங்காயத்தை போட்டு இது பண்ணி வெள்ளைப்பூண்டு நிறையா போட்டு கொடுத்தீங்க, அந்த குழந்தை பெற்ற தாய்மாருங்கெல்லாம் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு பால் நல்லா சுரக்கும். சொரா கருவாடு, இந்த காரப்பொடி கருவாடு, சரியா? அவங்களுக்கு இந்த மாதிரி காரம் கம்மியாக பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா, பூண்டு அதிகமாக போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பால் நல்லா சுரக்கும். பாட்டி உங்களுக்கு எல்லா டிப்ஸும் சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் பாட்டி. போதும், நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் எல்லாம் மேலே வந்துருச்சு பாருங்கள், எண்ணெய் அப்படியே மேலே வந்துருச்சு. இனி இது இருக்க வேண்டாம், எடுத்துடலாம். வெங்காயம்லாம் போட்டதே தெரியல பாருங்கள், எல்லாம் மசாலா வடிவத்தில் வந்துருச்சு. இந்த மாதிரி கருவாடு தொக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். 2-3 நாளைக்கு ஒரே நாளில் நிறையா செஞ்சு கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு இந்த தொக்கு வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.